வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ITC Hotels. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் காமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 268ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 248ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ செக் பண்ணும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high level of return on equity and return on capital employed எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்குது. ஸோ வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட் தான் பார்க்குறோம். ஏன்னா குவார்டர்லி ஈக்கி வந்து நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இல்லை. ஸோ இப்போ ரெவன்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஆனுவலைஸ்டாக வந்து ஒரு 30% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு க்ரோத்தும் வந்து பார்த்தோம்னா ஒரு 37%க்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ தான் இவன் டிமர்ஜ் பண்ணியிருக்கிறான். அதனால நம்ம வந்து இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது நமக்கு மீனிங்ஃபுல்லாக இருக்காது. Q to Q comparison மாத்திரம் பார்ப்போம். இப்போ Q to Q comparison பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 220 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. போன குவார்ட்டரில் 1016 இருந்தது, இந்த குவார்ட்டரில் 782 அப்படின்னு ரெவென்யூ இருக்குது. அதில் ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா அதுதான் மேஜராக டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கோர் பிஸ்னஸ் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 110, 120, 110 கோடி ரூபா கிட்டக்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 0.7 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.6 கம்மியாக இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது நமக்கு இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இப்போதைக்கு கூட்டிகிட்டு தான் வரோம். ஸோ டிடிஎம்ங்கிறது ட்ரைலிங் 12 மந்த்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய லெவலில் நம்ம வந்து டிடிஎம்மாக நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம்னா 2ன்னு வருது. கம்பேரிசனுக்கோ இல்லாட்டி வேறு எதுக்கும் இல்லை, இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.01% டிக்ரீஸ் பண்ணி. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 53, fair price 48, current price 248. Fair price current ப்ரைஸோட ratio 5ன்னு வந்திருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. Already PE and PB expensive valuation தான்.
நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோங்கிறது நார்மலாக வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் போகுது அப்படின்னு சொன்னால் 1, 1.5, 2, 2.5ன்னு நம்ம பார்ப்போம். சம்டைம்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் 4, 4.5 வரைக்கும் போகும். அதிரிபுதிரியான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா ட்ரேடர்ஸ் இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகலாம், அது வேற பிரச்சனை. பட் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இபிஎஸ் உடைய டிடிஎம் கால்குலேட் ஆகாது. பட் இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டு கம்மியாகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ இப்போ எதை பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோ பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கிறதுக்கு, இன்னொன்று price to book value base பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அதுவுமே 5 வந்துருச்சு, வந்துட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் அது அட்ஜஸ்ட் ஆக போதா, புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆக போதா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 2ன்னு இருக்கு. இது ஆவரேஜ் பண்ணும்போது 0.5 வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். இது Q1 காட்டிலும் கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது பிஇ, பிபி, ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சப்போஸ் வந்து நமக்கு கரெக்ஷன் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து அட்ஜஸ்ட் ஆக போகிறாங்கங்கிறதே நமக்கு வந்து யூகிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்தான். பட் எல்லா பக்கமும் நம்ம ஓப்பனாக நம்ம போட்டு வச்சுக்கிறது கரெக்டு. சம்டைம்ஸ் வந்து இவங்களுக்கு அடுத்த இயருக்குலாம் அதிரிபுதிரியான ரிசல்ட் வரும், பிஇ எல்லாம் அட்ஜஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணாங்கன்னா மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் கண்டிஷன்ஸுக்கு இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 69லேருந்து 97ங்கிற லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இப்போ இதை தாண்டி தான் 2 மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸ் தான். 260 ஹைட்டு போயிருக்கிறான். அப்போ இப்போ இவன் வந்து 241ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்போர்ட் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ப்ரைஸஸ் வந்து 277, 304. சப்போஸ் கரெக்ஷனல் லீட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க, கரெக்ஷனல் லீட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க பிபி ஜோனில் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுனாக்க பிபியோட டாப் 187, பிபி 142, பிபியோட பாட்டம் 105. அதுக்கு கீழே இறங்குதான் தெரியாது. நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறது 75. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.